அனைவருக்கும் வணக்கம். பிரதோஷ அன்று சிவபெருமானையும் நந்தியபெருமானையும் வருவது ரொம்ப நல்லது. அதிலே புதன் பிரதோஷம் அன்றைக்கி வணங்குறது ரொம்ப சிறப்பு. அதை பற்றி இப்போது பார்க்கலாம். இன்று புதன்கிழமை பிரதோஷம். இன்றைய தினம் விரதமிருந்து மாலையில் பிரதோஷ வேளையில் சிவன் நந்திக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து தரிசனம் செய்தால் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், கல்வி செல்வம் உயரும். புதன்கிழமை நாளில் வர்ற பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்வது பல நன்மைகளை தரக்கூடியது. இன்றைக்கி மாலையில் சிவாலயம் சென்று அபிஷேகத்துக்கு பொருட்களை வழங்கி இறைவனை தரிசிக்க வீட்டில் உள்ள கடன் தொல்லை தீரும். 16 வகை செல்வங்கள் கிடைக்கும். வீட்டில் சுபிட்சம் நிலவும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிவன் நந்தி அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி தர நல்ல புத்திசாலியான குழந்தை பேறு உண்டாகும். வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி மலமளவென்று நல்ல காரியங்கள் நடக்கும். புதன் என்பது செல்வத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். அந்த நாளில் யார் ஒருவர் விரதமிருந்து பிரதோஷ வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களின் வாழ்வில் செல்வம் பெருகும். செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, அறிவு செல்வம், குழந்தை செல்வம், ஆரோக்கியம், திருமண பாக்கியம், குடும்ப ஓட்டம் என 16 வகையான செல்வங்கள் இருக்கின்றன. அந்த 16 வகை செல்வங்களை பெற புதன்கிழமைகள் வரும் பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறந்த நாள். அன்றைக்கி மாலையில் 4 மணிக்கு சிவ ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கு அருக்கம்புல் மாலை அணிவித்தால் தொழில் தடைகள் நீங்கும். சிவனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை உலகில் உள்ள அத்தனை தேவதைகளும் தெய்வங்களும் நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள் சித்தர்கள் அங்கே கூடி சிவபெருமானை பார்ப்பதாக ஐதீகம். அந்த நேரத்தில் நாம் கோயிலில் எந்த வேலையாவது செய்தால் அவர்களின் பார்வை நம்மேல் படும். நம் வாழ்வில் பிரச்சனைகள் பாவங்கள் போக்குவார்கள். கோயிலில் தயிர் சாதம் கொடுக்குறவங்களுக்கு நீண்ட நாள் காரியம் நிறைவேறும். பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழம் கொடுங்க. பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமான் நந்தியை வழிபட செல்லும்போது நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாள் வாழ்க என சிவபுராணம் படிப்பது அவசியம். யாரை பற்றியும் குற்றம் குறை சொல்லி பேச வேண்டாம். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டாம். சிவனின் நாமத்தை மட்டும் உச்சரியுங்கள். நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்காதீர்கள். நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவ தரிசனத்தை பாருங்கள். நாம் மற்ற நாட்களில் கோயிலுக்கு செல்லவில்லை என்றாலும் பிரதோஷ நாட்களிலாவது சென்று இறைவனை தரிசிப்பது மிகவும் முக்கியம். நன்றி.